Hi friends, welcome back to my channel Karthikapugazhs passion. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சண்டே ஈவினிங் 6:30க்கு மேலே நானும் என்னோடய ஹஸ்பண்டும் ரெண்டு குழந்தைங்களும் கிளம்பி சென்னை பாடியில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு வந்துட்டோங்க. திருவலிதாயம் சிவன் கோயில், அதாவது திருவல்லீஸ்வரர் சிவன் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இந்த கோயில் ப்ராப்பராக பாடியில் தாங்க இருக்குது. இதுக்கு இந்த திருவலிதாயம்ன்ற பேர் வர்றதுக்கே பெரிய ரீசன் இருக்குதுங்க. அதாவது பரத்வாஜ முனிவர் வந்து குருவி வடிவில் வந்து சிவனை வழிபட்டதால் இந்த தலத்துக்கு வந்து குருவி வழிபட்ட தலம் என்று பொருள்படுற வலிதாயம் அப்படின்ற அந்த பேர் வந்து வந்திருக்குங்க. இந்த கோயிலில் நிறைய வரலாற்று சிறப்பு வந்து இருக்குதுங்க. அதாவது இந்த பாடின்ற பிளேஸ் வந்து என்னென்னா, வந்து ஆயுத களஞ்சியங்கள்லாம் சேமிக்கிற ஒரு இடமாக இருந்ததுனால தான் இதுக்கு வந்து பாடின்ற பேரே வந்திருக்குது. அடுத்து இதோட பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் என்னென்னா, தேவாரம் பாடப்பட்ட தலங்களில் ஒன்றாக தான் இதுவும் கருதப்படுது. நெக்ஸ்ட்டு இது வந்து பக்தர்களால் குரு தோஷம் நீங்கிறதுக்கும் திருமண தடைகள் மாறுறதுக்கெல்லாம் இந்த கோயிலில் வந்து வழிபடுறாங்கங்க. இந்த கோயிலோட டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் 6:30லேருந்து மதியம் 12 மணி வரையும், ஈவினிங் வந்து 4:30லேருந்து 8:30 வரையுமே ஓப்பனில் தாங்க இருக்கும். என்னோடய கிட்ஸு நாங்கள் எல்லாருமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அழகாக வேண்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த பிளேஸ் வந்து அவ்வளோ புறா இருக்குங்க. அது புறாவுக்காகவே அவங்க ஸ்பெசிஃபிக்காக பண்ணி வச்சுருக்குறாங்க. நிறைய ஃபீடிங் கொடுப்பாங்க அங்கே பார்த்தீங்களா, நம்மளுமே ஃபீட் பண்ணலாம். அவ்வளோ புறா இருக்குங்க. நாங்கள் ஈவினிங் வந்ததுனால ஒன்றுமே பார்க்க முடியல. இதே இது நீங்கள் மார்னிங் டைம்லலாம் வந்தீங்கன்னா இந்த இடத்துல எக்கச்சக்கமான புறாக்கள் அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த புறாலாம் அழகாக பறந்து போகிற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் வந்து நான் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. அதையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் முடிஞ்சால் அதையுமே கட்டாயம் செக் பண்ணி பாருங்கள். இந்த கோயிலோட போத் இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் வந்து அவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கு பழமையான ஒரு காலத்துக்கு கொண்டு போகிற மாதிரி ரொம்ப ஈஸ்தட்டிக்காக இருக்குதுங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மாலை போட்டிருக்கிறாரு சபரிமலைக்கு. ஸோ வீக்கெண்டு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு கோயிலாக விசிட் பண்ணிகிட்ருக்குறோங்க. இங்கேயே சின்ன ஒரு ஷாப் மாதிரி வச்சுருக்குறாங்க. அங்கே வந்து அதிரசம், பணியாரம், அது மாதிரி புளி சாதம், பொங்கல், சக்கரை பொங்கல் இந்த மாதிரிலாம் தர்றாங்க. அங்கேயுமே நம்ம வாங்கி ஏதாச்சும் வேணும்னா சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப க்ரீனிஷாக அழகாகவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு பிளேஸ் சைடில் லெஃப்ட் சைடில் அங்கே வந்து நிறையா பசு மாடுகள் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ ஒன்று கூட இல்லை. அது ஏன் அப்படின்னு தெரில. எல்லாமே எங்கேயோ மாற்றி ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அழகாக க்ளீனாக நிறைய பசுமாடு வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது ஒரு நல்ல பெரிய ஒரு கோயில் தாங்க.
இங்கே சண்டே எப்பயுமே பொதுவாகவே கூட்டம் ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். நாங்கள் அடிக்கடி இங்கே வந்திருக்கிறோம். மீன்ஸ் நிறைய வாட்டியும் இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்களும் கட்டாயம் உங்களுக்கு டைமெல்லாம் கிடச்சிச்சின்னா இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணுங்க. அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இங்கே நிறைய குரூப்பாக இந்த மாதிரி பெரிய பெரிய மாலையெல்லாம் போட்டுட்டு நல்லா உட்காந்து சத்தமாக பாட்டெலாம் பாடி செம்மையாக வேண்டிகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து இது ஒரு வேண்டுதல்லாம் வச்சுருந்தா அந்த மாதிரி குரூப்பாக சேர்ந்து போவாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. நாங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு பொறுமையாக வெளியில் இறங்கிட்டோம். இதுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு விநாயகர் திருக்கோயிலுமே இருக்குதுங்க. நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா சின்னதாக. இன்றைக்கி நிறையாவே க்ரௌடுங்க சண்டேனால. நான் மார்னிங் தான் கொஞ்சம் தயிர் சாதமும் புளி சாதம்லாம் செஞ்சு இங்கே இருக்கிற கொஞ்சம் பேருக்கு தேவைப்படுறவங்களுக்கெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தோம். நானும் என் ஹஸ்பண்டும் என் பசங்களும் நல்லா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்குறது வந்து வள்ளலாரோட கோயில், இந்த சிவன் கோயில் பக்கத்துலேயே சைடில் இருக்குது. இங்கே வந்து சண்டேஸ் எல்லாம் ஈவினிங் வந்து எப்பயுமே அன்னதானம் கொடுப்பாங்க. அதனால தான் அங்கே அந்த ஏஜ்டானவங்களாம் உட்காந்துருக்குறாங்க. நாங்கள் அப்படியே பொறுமையாக இறங்கிட்டோங்க. வெளியில் அவ்வளவு கவு மாடு பசுமாடுகள் வந்து நிற்கிது. திருவலிதாயம் கோயில் ப்ராப்பராக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆவடி அம்பத்தூர் போகிற வழியில் வந்து இருக்குதுங்க. அது இல்லாமல் பாடியோட அடையாளமே திருவலிதாயம் கோயில்னு கூட சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து விசாரித்து ஈஸியாகவே வந்துக்கிறலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா please don't forget to like, share, subscribe and comment my channel. Thank you so much for வாட்சிங் my video. Stay tuned for another useful videos. நாங்களுமே அப்படியே கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. அப்போ எல்லாருக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.